ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனிக்கும் சாண்ட்ராவுக்கும் வந்து பிரச்சனை. ஏய் அந்த லேடி என்ன இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு கனி வேற லெவலில் அந்த விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, அவரோட்ட மேக்கப் போட்டுருந்தாங்க Sandra. அப்போ வந்து இவங்க வந்து மைக்கு போடலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து Sandra மூஞ்ச கூட திருப்பல, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இப்படி அடிச்சிட்டு இருந்தாங்களா, அதிலே கனி காண்டாயிட்டாங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் அங்கே இருந்திருக்கு. உடனே யார் இருந்துன்னு கேட்டோடனே Sandra அங்கே வந்தோடனே என்ன உங்கள் கிளாஸ் கேட்குறப்ப மூஞ்ச கூட காட்டாமல் போயிட்டாங்க போல தெரியுது. உடனே கனிக்கு வந்து நாளாக இந்த மாதிரி வெளியே எவ்வளோ அது பண்ணானா மோளை வச்சு செஞ்சிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சு என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சிருச்சு. இதை கேட்ட Sandra ஓடி போய் தட்டில் சாப்பாடை போட்டு நேராக போய் எப்பயும் அவங்க போய் உட்காருவாங்கல்ல ஒரு இடத்துக்கு, அந்த டோர் ஓப்பன் பண்ணுறப்ப ஓப்பன் பண்ணிட்டா உடனே ஓடிட்டு வந்துச்சு. அந்த மாதிரி வந்து அந்த இடத்துக்கு போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்து ஒரே அழுகை. உள்ள கனி கிழிக்கிறாங்க. என்ன யாரு கப்பு தானே கேட்டேன், நான் என்ன தப்பாக கேட்டேன் அப்படின்னு உடனே ஆதிரை சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இன்னும் சத்தமாக பேசுகிறாங்க, அது அவருடைய புருஷனுடைய கப்பு, அவர் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் சட்டை போட்டிருக்காங்கல்ல, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றா. அப்படியா, ஐயோ நல்ல வேலை சொன்னோமா, இல்லாட்டி என்ன வந்து திங்கு திங்குன்னு ஏறாத்தா அப்படின்ற மாதிரி ஏறி இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கனி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் கேட்காதீங்க, நீங்கள் போய் வாண்டடாக வாயை கொடுக்காதீங்க, அவள் வந்து பேசுறதுல இருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்கும் பொழுது சுபிக்ஷாவும் நம்ம அமித் மற்றும் கானா வினோத் இவங்க மூன்று பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அந்த இஷ்யூ அப்படின்னு சொல்லி போய் கேட்டால் அந்த லேடி என்னை ரொம்ப பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாவலாசிரியர் மாதிரி கதை எழுதுறாங்க. அதாவது இந்த வீட்டில் நான் தான் கரெக்டாக பேசுகிறேன் எல்லாருக்கிட்டையும், யாருமே என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இவங்க பேசுறதே ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட தான் எனக்கு தெரிஞ்சு. சபரிட்ட பேசுகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்கிட்ட இன்னைக்கு தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பார்வதிட்ட பேசுகிறாங்க, அமித் கிட்ட பேசுகிறாங்க, சுபிக்ஷாவே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் எல்லாருக்கிட்டையும் அவங்க வந்து இப்போ தான் வந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? Sandra வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஆக்டிவாக இந்த வீட்டில் இல்லை. திவ்யா கூட ஒரு பிரச்சனை பிரச்சனை போனதுலேருந்தே அவங்க ரொம்ப டவுன். திவ்யாட்ட மட்டும் அவங்க பேசுறது இல்லை, கனிக்கிட்டையும் பேசுறது இல்லை. ஏன்னா அவங்கள பிடிக்கல அப்படிங்கிறது இவங்க தான் வந்து அதை இது பண்ணிக்கிறாங்க. ஈவன் தோ கனி வந்து எஃபர்ட் போடுறாங்க இவங்க கிட்ட பேசுறதுக்கு, but she is not responding. அவங்க வந்து அதை கேர் எடுத்துக்கவே மாட்றாங்க அப்படிங்கிறது தான். அது நிறைய எஃபர்ட் வந்து அவங்க சைட்லேருந்து போடுறாங்க. பட் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் பேசாமல் அவங்களுடைய புருஷனுடைய சட்டையை வந்து போத்திக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறதா இருக்கட்டும், அங்கிட்டு போய் ஓரமாக உட்கார்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் வந்து இந்த அம்மா பண்ணிகிட்டு இருக்கு. வேறு எதுவும் பண்ண மாட்டேங்குது.
ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது வாண்டடாக இவங்க வந்து சீன் கிரியேட் பண்ணுற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதனால தான் கானா வினோத் சொல்கிறாரு, எங்கே யாருங்க உங்களை இது பண்ணால் நீங்கள் தானேங்க ஒரு வட்டம் நீங்கள் வந்து மேக்கப் போட்டிருக்கும் போது அவங்க வந்து நின்னாங்க, அப்போ நீங்கள் தான் மூஞ்ச காட்டல, ஏங்க அதுக்கான என்னங்க பண்ண முடியும், ஊ தான் சொன்னேன், ஊன்னு சொன்னால் எப்படிங்க திரும்பி பார்க்கணும் இல்லைங்க யாரும் வந்திருக்கான்ட்டு, அதெல்லாம் உங்களுக்கு ஹர்ட்டிங்காக உங்களுக்கு தெரியலையான்னு. ஐயோ அவங்க தான் ஹர்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியாது அவங்க எவ்வளோ பண்ணாங்க, நீ இப்படி பேசாதீங்க கானா வினோத் அப்படின்றாங்க. சுபிக்ஷாவும் வந்து ட்ரை பண்ணுறாங்க, அமித்தும் வந்து சரி ஓகே ஸ்பேஸ் கொடுங்க, நீங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க அப்படின்றாங்க. நோ நோ நோ, அது எப்படி அவர் மதிக்காத வந்து நான் எப்படி பண்ண முடியும், ஊ ஊ ஊ அப்படியே வந்து பார்த்தா கொந்தளிக்குது. நான் பார்த்தேன், ஐயய்ய இது திவ்யா கிட்ட மட்டும்தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா ஊர்ல இருக்க எல்லார்கிட்டையும் இப்படிதான் இருக்கும் போல தெரியுது. ஐயா இதுக்கு பிரச்சனை வந்து சேவ் பண்ணி Sandra அமுச்சு விட்டுருக்கலாம் ஐயா. என்ன ஐயா நீங்க பிரச்சனை எலிமினேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச நல்ல பிளேயர், அட்லீஸ்ட் டாஸ்க்லேயாச்சும் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாரு அவர். இது வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு அந்த சட்டையை போட்டு துவைக்காம சுத்திட்டு கிடக்கு, அது நாத்த முடிச்சல இது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்குது, அது இஷ்டத்துக்கு தான் பேசுது, திடீர்னு வந்தால் ச சண்டை போடுது, திடீர்னு வந்தால் பேசுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆக்சிலேஷன்ஸ் வந்து அவங்க மனசுக்குள்ள வந்து டிக்கு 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 டிக்குன்னு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால தயவு செஞ்சு வெளியே போயிருங்க Sandra, இது உங்களுக்கான வீடு இல்லை, இது எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பேசணும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னா பேசுங்க, ஜஸ்ட் பேசுங்க. நீங்கள் வந்து உட்காந்து உங்களை கதை பேச சொல்லல, ஹைனா ஹாய் ஓகே உங்கள் வேலையை பாருங்க. அதுக்கடுத்து நீங்கள் வந்து டாஸ்க்னா பெர்ஃபார்ம் பண்ணுங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் உட்காந்து இங்கே வந்து நட்பு பாராட்டணும், நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படிலாம் வர சொல்லல. உங்களுடைய பழைய Sandra எங்கே போனாங்க அவங்க? ஆ அவர் இதில் டாஸ்கில் ஆடி காலை தூக்கி போட்டிங்களே சோஃபா மேலே, அது இன்னும் கண்ணு முன்னாடி நிற்கிது. என்னம்மா நீ இதுவும் எதுவும் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் வந்து கிடச்சிச்சு. ஸோ இனிமேலாச்சும் இவங்க மாறினாங்கன்னா உண்டு, இல்லையா இந்த வாரமே தயவு செஞ்சு பெட்டியை படுக்கையை வச்சு அனுப்பி விட்ருங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஃபேமிலி டாஸ்க்காக இன்னும் வச்சுட்டு இருக்குது, எவ்வளோ நாள் இருக்கும்போது தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.